அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய கவிஞர் பாரதிதாசன் அவர்களோட வாழ்க்கை வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப நீண்ட நெடுங்க வரலாறா பார்க்க போறது இல்ல. அவரோட வரலாறு ரொம்ப பெருசா நான் சுருக்கமா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
ஸோ முதலாவதா வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து ஒரு கவிஞரா மட்டும் இல்லாம ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. எங்க அப்படின்னா புதுச்சேரி புதுச்சேரியில தான். அதன் பிறகு அவர் தமிழுக்கு என்ன செய்தார், தமிழ் இலக்கியத்துக்கு பாரதிதாசனோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கியத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தான் வந்து ஐயா பாரதிதாசன் அவர்கள். ஏன் அப்படின்னா அவர் எழுதிய கவிதைகளை படிக்கும் பொழுது அவ்வளோ எழுச்சி மிகுந்த கவிதைகளா இருக்கும். மதிப்புக்குரிய கவிஞர் பாரதியாருக்கு அப்புறம் ஒரு எழுச்சி மிகுந்த கவிதைகளை உருவாக்கக்கூடிய ஒரே நபர் பாரதிதாசன் அவர்கள் தான். இதை தவிர்த்து விட்டு போகவே முடியாது. அவ்வளோ எழுச்சி மிகுந்த கவிதைகளா இருக்கும். முக்கியமா தமிழ், தமிழர் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வச்சுட்டு அவர் உருவாக்குன கவிதை என்பது இன்றளவு பெருசா பேசப்படுது. அதுக்கு கா அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் கவிதையில் இருக்கிற அந்த எழுத்தில் இருக்கிற அந்த எழுச்சி தான். அந்த எழுச்சி மிக்க கவிதைகள் தான் இன்றளவுல அவரை கொண்டு போய் சேர்க்குது எல்லார் எல்லாத்துக்கிட்டையும். இன்றளவு ஒரு இளைஞன்கிட்ட போய் உனக்கு பிடிச்ச கவிஞர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாரதியார் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா பாரதிதாசன் தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவன் அவர்களுடைய எழுச்சி மிகுந்த கவிதைகள் தான் இன்றளவுல இளைஞர்கள் அப்படியே ஈர்க்குது. மதிப்பிற்குரிய கவிஞர் பாரதிதாசன் வந்து பாரதியார் மீது கொன்ற பற்றுனாலதான் அந்த பாரதியாரோட பேரை எடுத்து தனக்கு பின்னாடி வச்சுக்கிட்டாரு. அவரோட எவ்வளோ பெரிய சோம்பேறியா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய சோம்பேறியா இருந்தாலும் பரவாயில்ல, இவரோட கவிதையை படிச்சா அவன் எழுந்து பண்ண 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 பண்ணன்னு வேலை செய்வான். அந்த அளவுக்கு இவரோட கவிதைகள் எல்லாமே எழுச்சி மிகுந்த கவிதைகளா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இவர் கொண்டிருந்த நோக்கமும் இவர் கொண்டிருந்த அந்த சிந்தனைகளும் அப்படி. அவர் சின்ன வயசுல இருந்தே இவர் பாரதியார் மீது அதிக பற்று கொண்டவர். பாரதியாரோட கவிதைகள் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாமே அனைத்துமே எழுச்சி மிகுந்த கவிதைகள். உதாரணமாக சொல்ல போனா சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்டம் போ வெள்ளைக்காரங்களுக்கு எதிரான சுதந்திர போராட்டம் நடக்குது. அப்பொழுது வந்து தேசபக்தி பாடல் பா போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாடல் யாரோடது அப்படின்னா மதிப்பிற்குரிய கவிஞர் பாரதியாரோடது. அந்த பாட்டை நீங்க போடக்கூடாது, போட்டா கலவரம் ஆயிடும்னு சொல்லி வெள்ளைக்காரங்க அந்த பாட்டுக்கு தடை செஞ்சாங்க. காரணம் என்னன்னா, அந்த தேசபக்தி பாடல்ல கூட எழுச்சி மிகுந்த வார்த்தைகளை வச்சு எழுதினவர் ஐயா கவிஞர் பாரதியார் அவர்கள். அவர்களை பின்பற்றி வந்த நம்ம பாரதிதாசன் அவர்கள் அனைத்துமே எழுச்சி மிக எழுச்சி மிகுந்த கவிதைகள் தான். அவர் வாழ்த்துங்கிற பாடல்ல அவ்வளோ கருத்துக்களை உணர்த்திருப்பாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ் மீது தமிழர்கள் மீது இவர் இவர்கள் கொன்ற பற்று அப்படிங்கிறது வந்து அளப்பெரியது. தமிழுக்காற்றிய தொன்று அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. இன்னைக்கு மட்டும் இல்லை, இவர்களோட வரலாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்னும் நூறு ஆண்டு கால நூறு ஆண்டு காலம் கடந்தும் இவர்களோட வரலாறு பேசப்படும். காரணம் என்னன்னா, இவர்கள் தமிழ் மீது கொன்ற பற்றும் அந்த தமிழ் மீது கொன்ற தமிழ் உணர்ச்சியும் தான் இன்றளவும் இன்னைக்கும் இன்றளவும் பல அரசியல் தலைவர்கள் பயன்படுத்துகிற கவிதை இவரோட கவிதை எது அப்படின்னா சிறுத்தையே வெளியே வா அப்படிங்கிற கவிதை தான். அது என்ன கவிதை அப்படின்னா, பூட்டி இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தோர் மத்தியில் புலியென சேவை செய்ய புறப்படு வெளியே, சிம்புட் பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவெளி, இங்கும் நாட்டிற்கு இலிகளதை ஆட்சியா, கைவிரித்து வந்த கையவர் நம்மிடம் பொய் விரித்து புலன்கள் மறைத்து தமக்குரிய ஆட்சி நமக்கன்பாரனை வழி வழியே வந்த மரத்தனம் எங்கே வீரத்தனம் எங்கே விழிப்புற்று எழு அப்படின்னு சொல்லி அந்த கவிதை தான். அந்த கவிதை வந்து இன்றளவு பெருசா பேசப்படுது. ஏன்னா இந்த கவிதையிலேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு எழுச்சி மிகுந்த கவிதையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படித்தான் ஒவ்வொரு கவிதையும் மிக மிக எழுச்சி மிகுந்த கவிதையா இருக்கும். ஒரு ஒரு கவிதை, ஒரு சிறிய கவிதை ஒன்று இருக்கு. அதோட கவிஞரோட வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப சிறந்ததாக இருக்கும். அந்த கவிதை என்ன அப்படின்னா, ஆடுற ஆட்டமும் ஓடுற ஓடுற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் பொழுது கூடுற கூட்ட சொல்லு நம்ம யாருன்னு சொல்லிட்டு, அது போலதான் கவிஞர் இன்று மறைந்தாலுமே அவருடைய வரிகளோ அவர் தந்த அந்த கவிதைகளும் அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு இன்றளவு பெரிதளவில் பேசப்படுது. ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு இளைஞன், ஒரு சமூக குற்றங்களுக்கு தடுத்து நிறுத்த போராடும் ஒரு இளைஞனுக்கு ஒரு பக்க பலமா துணையா ஒரு ஆறுதலா ஒரு தன்னம்பிக்கையா இருக்கிறது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயா பாரதிதாசனோட கவிதைகளாகவும் பாரதியாரோட கவிதைகளாக மட்டும்தான் இருக்கும். இவர் எழுதிய பாடல் பல பல புத்தகங்கள்ல இடம்பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லை, பள்ளி பள்ளி புத்தகங்கள்லையும் கல்லூரி மாணவர்கள் புத்தகங்கள்லையும் இடம்பெற்று இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு இவருக்கு. ஓகே, thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இது ரொம்ப பெரிய டாபிக் எடுத்து பேசணும், ஆனால் நேரம் பத்தல. இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் வேற முடிய போகுது. நாளைக்கு இந்த வீடியோ போட்டால் அது சரியாக வராது. அதனால இன்னைக்கே போடுறோம்னு சொல்லிட்டு காலையிலிருந்து இப்போ வரைக்கும் ஒர்க்கு. ஸோ அதனால ரொம்ப பெருசாக போட முடியல. ஸோ சாரி, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நான் மிஸ் பண்ணியிருந்தா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you guys. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, bye.